ஐயோ மன்னா, நான் என்ன செய்யுவேன்? ஐயோ மன்னாவா, நான் என்ன செய்வேன்? என்னங்க மன்னா, என்னே மாலையிட்ட தர்ம பிரபுவே சுவாமி.
ஏய் என்னடி அங்க ஏய் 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 நீ ஏய் எப்பேற்பட்டவங்க?
அவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா? தெய்வலோகம், பொன்னுலோகம், அமராவதி பட்டணம் மூன்று லோகத்தை ஆளக்கூடியவர் தேவேந்திர மகாராஜா
எவனா இருந்தாலும் சரி. ஆ
சுவாமி. அனைத்து தேவர்களுக்கும் தாழ்ந்த சிம்மாசனம்.
ஆ
ஆனா தேவேந்திரன் இந்திரன் கடவுளுக்கு மட்டுமே உயர்ந்த சிவாசனம்.
ஓஹோ, அந்த தேவரை பகைக்காதே.
அப்பேற்பட்ட கடவுளே சிறைப்பிடிக்கிறேன்னு சொல்றீங்களே, நமக்கு தீங்கு வந்து நேரும் சுவாமி. வேண்டாங்க மன்னா.
சொத்து அந்த தேவரை தெரியாம போயிடும். ஏன் தேவரை தெரியாம போயிடும்?
தேவேந்திரன்
ஏய்,
வாடாங்க.
இங்க வாடாங்க.
ஏ மகாராஜா, அப்படி அப்படி நீ சொல்லுங்க.
இல்ல இல்ல, எங்க சொரவுனது
அப்படி நீ சொல், பின்ன அனுப்பி விட மாட்டேங்கிறான்றோ.
அது சொரவுனா என்ன கதி ஆகும்?
சாண்டு கட்டி நல்லா தின்றான்.
போ சத்து சாப்பிட்டோம்.
திருப்பி இன்னொரு நாளைக்கு வேணாவா?
ஏ பையா, நல்லா ஆக்கு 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 ஆக்குன்னு சொல்லி ஆக்கி கொட்டுறேன்.
ஏய் இரு சரியா.
வாங்க, நல்லா ஆக்கி கொட்டுறேன்.
ஆ ஏய்
நல்லா வாய்க்கு வஞ்சனையா சாப்பிட்றதா நீ.
இங்க வேணாம். ஏனா
ஆ அப்பா உன்னை நம்புறதுக்கு ஆள் இல்லை சாமியா.
எதுக்கு அதை வச்சுங்கிற? அது அவள் நீடு சொரவுறியா?
அவளை அனுப்பி சொரு போடுவோம் அப்படியே.
உனக்கு கோவம் அனுப்பு.
ஆ ஆ நம்ம போறது எங்க?
ஆமா நபியா, அந்த தேவரை பிடிக்கணும்.
ஆ அனுப்பி கடார வழியா.
நாம நிக்க போறதில்ல, போறது போறது.
ஆ நாம நிக்க போறதில்ல. ஆ போறது போறதேப்பா.
ஏங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நான் அவன் ஏதோ யோசனை சொல்றேன்.
ஆ அனுப்புற கடார வழிதான்.
ஏ பையா வாடங்க.
ஏய் வாடிங்க வாடிங்க வாடிங்க. இங்க பாரு புருஷன்.
எங்க அப்பனா
ஏய் வாடா வாடா. இங்க பாரு, இது வரைக்கும் உங்ககிட்ட கோவமா கேட்டோம், இப்போ ஒரு சந்தோஷமா உங்ககிட்ட கேட்கறோம்.
ஆ ஆமா அப்படியா
எனக்கு அடிப்புடு. அடி நல்வார்க்கை நீ சொல்லடி,
சாமி?
நான் நாலு நாள் வந்துடுவேன்.
போகாது மன்னா.
நான் பொன்பாரன் என்று சொல்லி உன் பொண்ணாட வந்து.
இங்க பாரு, புருஷன் போறோன்னு கிளம்புனாங்கன்னா போய் வாங்க நல்லபடியான்னு சொல்லி அனுப்பணும் பொண்டாட்டி மாதிரி. போறதுக்கு முன்னே வேணாம் அங்கெல்லாம் போவாத, தம்பி மாதிரி செத்தா மயிலேசி நீ தின்னு பிடிக்கிறீங்க.
அண்ணா ஏங்க
ஏய் அனுப்படி.
சாமி, இருந்தாலும் சாமி நான் எதுக்காக பயப்படுறேன் தெரியுமா?
எதுக்கு?
ஏ பையா, வீணா போன பையா, ஏ பையா வாடாங்க பையா, இந்த மனசான் போறேன் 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 நின்னு பறி கொடுத்து போறேன் போறேன்னு சொல்றானே, இவன் விளங்காம தான் போயிரு போறான் கண்ணு.
ஏய் அரா போடா. யா ஓய்
ஐயா இவன் போறது உறுதியே.
ஆஹா
இங்க பாரு, தேவர்கள் எத்தனை பேர், முப்பத்தி முக்கோடி தேவர்கள் இருக்கிறாங்க.
ஆமா மாமா.
இவன் போய் எம்மாத்திரம் என்னதான் கூறு விட்டு கூறு பாஞ்சாலும் அவர்கள் சூட்சுமம் தெரிந்தவர்கள்.
ஆஹா ஓய்
தேவனை போய் தேவேந்திரனை சிறைப்பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு போறாரே, இவன் கன்ஃபார்ம் உயிரோட திரும்பி வரவே மாட்டான்.
ஆ பூமி சீக்கிரம் நிக்கிறதுல.
இவன் போறது செத்துறத பத்தெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை.
ஆ யா ஆஹா ஆ
இங்க பாரு, ஒரு வேளை செத்து போயிட்டேன்னு வச்சுக்கோ ஐயா, என்ன இது, நான் பூ வைக்க முடியாது, வலையில போட முடியாது, மேட்சிங் மேட்சிங் ட்ரெஸ் பண்ண முடியாது, நான் அப்படியே ஜிலுங்கி புளிங்கி ஜிலுங்கி புளிங்கி அப்படியே குலுங்கி குலுங்கி நான் மினுக்க முடியாது கண்ணா.
போயிட்டியா? ஆ
பூ வைக்க முடியாது, பொட்டு வைக்க முடியாது, மஞ்சள் குங்குமெல்லாம் பூச முடியாது. எனக்கு அதை தான் ஏத்தனமா இருக்குது.
ஆம்பளையா சாவரான்லாம் யோசனை இல்லை.
அம்மாட்ட வாங்க போன போட்டு நான் அப்படி அப்படியே பிக்கிறா, அப்படியே ஐப்ரோ பண்ண முடியாது, பேஸ் வாசம் பண்ண முடியாது.
கூத்துற கூஜானா ஓட்டம். ஆமாடி, உன்ன மாதிரி இருக்கிறாங்கடி ஊர்ல நாலு பேர்.
நான் வெள்ளை புடவை கட்டணும், வீட்டுல மூணுல முக்காடு போட்டு தான்டா இருக்கணும்.
ஆம்பளையா போனா மயிராசி புடவை கட்டணும், பொட்டு வைக்கணும், பூ வைக்கணும்.
ஆ மானாவா
அத்தா உனக்கு யோசனை.
பூ அடிக்கணும், அதுதான் எசனம் எனக்கு.
இப்ப நீ ஏன் கவலைப்படுற? அவன் போனா மயிராசி, கிடிகிடிக்கு பேராசி, உனு பக்கம் நானாசி அனுப்பிக்குறிய என்ன? ஆ
ஏண்டா வச்சா வாழையெல்லாம் எடுத்து போட்ட எச்சுக்கல நாய் வேலைக்காரன் வேலை பண்றவன், நீ என்னடா பண்ணுவ?
ஆ ஏய், உங்க வீட்டுக்காரன் போனானா, உங்க வீட்டுக்காரன் என்ன பண்ணானா அத்தனைக்கு பதில் நான் பண்றேன், அனுப்பிக்குறி.
ஏன் நிஜமாவா சொல்ற?
உங்க வீட்டுக்காரன் என்ன நான் வாங்கி கொடுத்தாரோ அத்தனை நான் வாங்கி கொடுக்குறேன். மகாராஜா போட்டு அனுப்பு. ம்
எனக்கு இது ஒரே ஒரு ஆம்பளை ஏண்டா கண்ணு,
ஆமா, எல்லாம் ஊர் ஊருக்கு நாலு நாள் வச்சுன்னுக்குறாங்க. அழாத அழாத, உனக்கு கண்ணுல தண்ணி வந்துச்சுன்னா
என் கண்ணுல தண்ணி வந்தா,
கார்த்தி பையனுக்கு கண்ணு அங்காங்குதோ அங்கெல்லாம் தண்ணி வருது.
ஆ உங்களுக்கு எங்க ஒரு தண்ணியா? தண்ணி எங்க வருது?
என் கண்ணுல தண்ணி வந்தா,
எனக்கு என் சுண்ணில
ஏய் கண்ணுல கண்ணுல
கண்ணுல
இவன் இவன் தயாராயிட்டான். நான் ரெண்டே மாசத்துல கல்யாணம் பண்ணிக்க
ஏய் அனுப்புகிறேன் அனுப்புகிறேன்.
ஏய் அனுப்புறேன், எங்க அப்படியே ஓதுங்களே
மாட்டேன்.
ஏய் ஐயோ பார்த்தவல ஏய் மகனே பார்த்தவல.
அப்பா
மாத்தவளே.
ஓ
நிஜமா சொல்றேம்மா, நாடகத்துலதான் நாங்க இப்படி
ஏய் அனுப்புகிறேன். உங்க அம்மா கவிச்சு மகாராஜா எப்படிதான் கொண்டாடி கட்டி ஓடியாரியா?
இந்த தாலிக்கு சொந்தக்காரனி வந்தாங்கம்மா.
நான் தான் சொன்னேன்லையா, பாலக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல அஞ்சரை மணிக்கு என் வீட்டுக்காரி பார்க்கலாம்.
ஆ உங்க கேரவங்களுக்கு சொல்றேன், யாரா வெள்ளி சேர்ந்துக்கார பக்கம் நிறைய வருவாங்க பாலக்கோடு.
என்ன சொட்டர் போட்டுக்கணுமா, அந்த காய் வேஸ்ட் போட்டு தைரியம் பாப்பாரு.
நிறைய காய்கறி விற்கிறாளா?
ஏய் அடி நீ கருத்தியின் மூஞ்சி பாரு.
அனுப்புடியா.